வீட்டில் மத்தியானம் அப்படியே மூணு மணிக்கு மேலே பயங்கர போர் அடிச்சுது. சரி, நம்ம ஊர் வாய்க்கால் பக்கம் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு அப்படியே டூ வீலர் எடுத்துக்கிட்டு அப்படியே போனேன். இந்த வாய்க்கால் பக்கம் போய் கரையோரமாக நின்று பார்க்குறப்ப தான் வந்து ஒருத்தர் வந்து விவசாயி வந்து அந்த அவருடைய மாட்டெல்லாம் வந்து அந்த வாய்க்காலில் இறக்கி விட்டு நல்லா அந்த வைக்கோலை வச்சு நல்லா தேய்ச்சி எல்லாம் கழுவி விட்டு அப்படியே இருந்தார். இதெல்லாம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருந்தது. இந்த மாதிரி இந்த கிராமப்புறங்களில் வாய்க்கால் சைடு தான் வந்து இந்த மாதிரி மாடு கழுவுறதெல்லாம் காட்சியெல்லாம் கிடைக்கும். அந்நேரத்துக்கெல்லாம் பயிர் நட்ட பொம்பளைங்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே மெயின் ரோட்டில் போயிட்டு இருந்தாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பயிர் நட்டுட்டு கொண்டு வந்த சாப்பாட்டை வந்து அந்த வாய்க்கால் கரையோரமாக இருக்கக்கூடிய ஆலமரத்தடியில் உட்காந்து அப்படியே சாப்பிடுவாங்க. அப்படி தான் ஒரு குரூப்பு சாப்பிட்டுட்டு இருக்கப்ப மிச்ச சாப்பாடை வந்து அங்கே இருக்கிற ஒரு நாய்க்குட்டிக்கு வந்து சாப்பாடு ரசம் ஊற்றி பிசைஞ்சு வச்சாங்க. சரின்ட்டு அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த பொம்பளைங்கள்லாம் அப்படியே போயிட்டு இருந்தாங்க. சில பேர் வாய்க்காலில் கை கால் மூஞ்சி கழுவிட்டு கட்டின துணியெல்லாம் அலசி போட்டு அப்படியே போவாங்க. இதெல்லாம் நம்ம கண்ணில் கிடைக்கும். அப்போ தான் பார்த்தேன், ஒரு குரூப்பு வந்து அந்த வாய்க்கால் கரை ஓரமாக வந்து நீச்சல் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து அவர்கிட்ட கேட்குறப்ப அறுபத்தி ரெண்டு வயசுனார். அந்த வயசுலேயும் வந்து அந்த வாய்க்காலில் வந்து அப்படியே அடிபடாமல் முதுகு மட்டும் தண்ணியில் படுற மாதிரி அப்படியே டைவ் அடிச்சார் பாருங்க. அப்பா, அதனால் வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு வந்து வயசெல்லாம் வித்தியாசமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. நம்ம எப்பயும் போல் மனசு இளமையாக இருக்கணும், நல்ல சின்ன வயசு மாதிரி நல்லா அனுபவிக்கணும். அது அப்படி தான் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.